Vijay தமிழக வெற்றிக் கழகம் கட்சியை தொடங்கியதில் இருந்து சமூக வலைதளங்களில் அவருடைய ரசிகர்களின் ஆதரவு தொடர்ச்சியாக வெளிவந்து கொண்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து பலரும் விஜயின் கட்சியின் உறுப்பினராகவும் பதவிகளிலும் சேர்ந்து தனது ஆதரவை தெரிவித்து வருகின்றனர். மேலும் பலர் தவறான கண்ணோட்டத்துடனும் கெத்து காட்டுவது என நினைத்து வீடியோக்களை பதிவிட்டு வருவதும் பார்க்க முடிகிறது. இந்த நிலையில் கடந்த அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநாடு நடந்து முடிந்த நிலையில் அது குறித்த பல வீடியோக்களும் சமூக வலைதளங்களில் அடுத்தடுத்து வெளியாகி வந்தது. தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநாடு விக்கிரவாண்டியில் நடந்து முடிந்த நிலையில் அக்கட்சியை ஆதரிக்கும் பலரும் தங்களுடைய சமூக வலைதள பக்கத்தில் வீடியோக்களை பதிவிட்டு வந்தனர். மேலும் பலர் கட்சி பெயரை பயன்படுத்தி கொண்டு கெத்து காட்டி வீடியோக்களை பதிவிடுவது போன்ற செயல்களும் பார்க்க முடிகிறது. இந்த நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாகி ஒருவர் தற்பொழுது தனது சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ள reels பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அது என்ன அந்த பெண் நிர்வாகி செய்திருக்கிறார் என்றால், பொதுமக்கள் செல்லும் சாலையில் மாசாக தமிழக வெற்றிக் கழகத்தின் பெண் நிர்வாகி காரை ஓட்டி கொண்டு வருகிறார். இந்த நிலையில் நட்ட நடு ரோட்டில் அந்த காரை நிறுத்திவிட்டு கார் கதவை திறந்து வெளியே வருகிறார். வெளியே வந்தவுடன் ஸ்லோ மோஷனில் நடந்து செல்வது போல reels செய்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டு உள்ளார். தமிழக வெற்றிக் கழகத்தின் உறுப்பினர்கள் இதுபோன்ற செயல்களில் ஈடுபடுவது ஒன்றும் புதிதல்ல. கட்சி ஆரம்பத்தில் இருந்து சமீபத்தில் நடந்து முடிந்த தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநாட்டிற்கு பிறகு தொடர்ச்சியாக அக்கா செய்யும் செயலை உறுப்பினர்கள் இதுபோலத்தான் செய்து வருகின்றனர். அதிலும் இந்த பெண் நிர்வாகி நட்டநடு ரோட்டில் நோ பார்க்கிங் இடத்தில் தனது காரை நிறுத்திவிட்டு மாசாக reels செய்ய வேண்டும் என்ற மோகத்துடன் கார் கதவை கூட மூடாமல் அப்படியே இறங்கி நடந்து போகிறார். அந்த காருக்கு பின் டூ வீலரில் ஒரு ஃபேமிலியே வந்து கொண்டிருப்பது வீடியோவில் பதிவாகி உள்ளது. இதனைத் தொடர்ந்து சினிமா பைத்தியங்கள் இன்னும் என்னென்ன எல்லாம் செய்ய காத்து கொண்டிருக்குதுங்களோ என்று தொடர்ச்சியாக பல கமெண்ட்களும் சமூக வலைத்தளங்களில் எழுந்து வருகிறது. கட்சியின் பெயரை பயன்படுத்தி பொதுமக்களுக்கு உதவி செய்வதை காட்டிலும் தமிழக வெற்றிக்கழக உறுப்பினர்கள் இது போன்ற ரீல்ஸ்களை நன்றாக செய்து வருகின்றனர். அதனாலேயே vijay கட்சியினர் இப்பவே இப்படி இருக்கிறார்களே, இன்னும் எலெக்ஷன் வந்துவிட்டால் எப்படியெல்லாம் இருப்பார்கள், ஆட்சிக்கு எல்லாம் வந்தால் இவர்களுடைய நடவடிக்கை என்பது எப்படி மாறும் என்றும் எல்லாம் மக்கள் மத்தியில் தற்பொழுது தோன்றியுள்ளது. அது மட்டும் இல்லாமல் இது போன்ற செயல்களை பார்க்கும் பொழுது இவர்களெல்லாம் எப்படித்தான் பொதுமக்களுக்கு சேவை செய்ய போகிறார்களோ என்ற எண்ணமும் அனைவரின் மத்தியில் தோன்றுகிறது. இதனைத் தொடர்ந்து தமிழக வெற்றிக் கழகம் கட்சியின் சார்பாக அப்பெண் நிர்வாகி அழைத்து கடிந்து கொண்டதாக தகவல்கள் வெளியே வருகிறது. இது குறித்து வீடியோ தற்பொழுது சமூக வலைத்தளங்களில் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி தவெகவிற்கு மக்கள் மத்தியில் தவறான கண்ணோட்டத்தில் பார்க்கும்படி இருந்து வருகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.